ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நேற்று எட்டு நபர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருந்துச்சு. மூன்று பேர் இதில் தப்பிச்சிட்டாங்க. எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் குவைத் கத்தாமாக்கள் வந்து அவர்களுடைய விசாவை ரினியூவல் பண்ணாமல் பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இருக்கிறவங்க கார் அல்லது பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும் பொழுது தண்ணியை குடிச்சிட்டு அந்த தண்ணி பாட்டிலை சாலையில் போட்டுட்டு போகாதீங்க. அதே போல் உங்கள் காரில் இருக்கக்கூடிய குப்பைகளை தேவையில்லாமல் சாலைகளில் வீசிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி வீசிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாகனத்தை யார் ஓட்டுறாங்களோ அவங்களுக்குமே அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து விரைவிலேயே அமல்படுத்தப்பட போகுது. அதுபோல் வாகனத்தில் வந்து கலர் சேஞ்சஸ் அல்ட்ரு வந்து பண்ணாதீங்க. கண்ணாடி வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இனிமேல் வரக்கூடிய நாட்களில் குற்றமாக குவைத்தில் கருதப்படும். அதே போல் ஒரு இடத்திற்கு நீங்கள் போய்கிட்டு இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போயிடாதீங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து அந்த இடத்துலேருந்து நீங்கள் நகரணும் அப்படின்ட்டு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா கடுமையான அபராதங்களுக்கு வெளிநாட்டவர்கள் உட்படுத்தப்படுவாங்க அப்படின்ட்டு குவைத் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் வீட்டு கத்தாமாக்கள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேருக்கு விசா வந்து ரினியூவல் பண்ணாமல் இருக்குது. கத்தாமா, டிரைவர், குவைத்து வீடுகளில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவர்கள், டீ போட்டு கொடுக்கக்கூடியவங்க, அதே போல் பண்ணைகளில் வேலை செய்யக்கூடியவங்கன்ட்டு விசா இருபதில் இருக்கக்கூடியவ ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வெளிநாட்டவர்களுடைய விசா ரினியூவல் வந்து பெண்டிங்கில் இருக்குது. எல்லாருக்குமே சீக்கிரத்தில் அவர்களுடைய விசாவை ரினியூவல் பண்ணிக்கோங்க, அதற்கான முயற்சிகளை எடுங்கன்ட்டு குவைத்திகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்காங்க. ரமலான் மாதத்தில் கத்தாமாக்கள் வந்து கிடைக்க மாட்டாங்க, அதிக வேலை இருக்கும் அந்த டயத்தில், புதுசாக யாரும் வரமாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இருக்க கத்தாமாக்களை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருமே முன்கூட்டியே வந்து விசாவை வந்து ரினியூவல் பண்ணிடுங்க. ரினியூவல் டேட்டுக்கு பிறகு நீங்கள் ரினியூவலுக்கு அப்ளை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி குவைத்திகளுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று எட்டு நபர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட கயிறு எல்லாத்தையுமே தொங்க விட்டாச்சு. இதில் ஐந்து நபர்கள் வந்து தூக்கில் போட்டு அவர்களுடைய மரணம் வந்து உறுதியாயிருச்சு. ஆனால் மூன்று நபர்கள் வந்து தப்பிச்சிட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய சட்டம் என்னென்னா, ஒரு நபர் கொலை செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கொலை செய்யப்பட்டவரினுடைய குடும்பம் கொலை செய்தவர் வந்து மன்னிக்கணும். இல்லை அப்படின்னா அந்த கொலைக்கு ஈடாக பணத்தை இவர் வந்து அதிக அளவில் கொடுத்து அந்த தண்டனையிலேருந்து இவங்க விலக்கு வாங்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா அவர்களுக்கு அந்த தண்டனை நிறைவேற்றப்படாது. நேற்று மூன்று நபர்களினுடைய தண்டனை வந்து இந்த மாதிரி அவர்களுக்கு அந்த கொலைக்கு ஈடாக பணம் வந்து வாங்கி அதற்கு பிறகு அவர்களுக்கு வந்து மன்னிப்பு கிடைச்சிருக்கு. தற்பொழுது ஐந்து நபர்கள் தூக்கிலிடப்பட்டு மரணத்தை வந்து எழுதிட்டாங்க. மூன்று நபர்கள் இந்த மரண தண்டனையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. கொலைக்கு கொலை அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் மன்னித்து விடுவது சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க போல். அதை வந்து தற்பொழுது உறுதிப்படுத்தி குவைத் அரசாங்கம் அதற்கான அந்த சட்ட நடைமுறைகளை ஃபாலோ பண்ணி மூன்று நபர்களுக்கு விடுதலை வழங்கியிருக்கு. இந்த சட்டங்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.